ஒரு நாளைக்கு நம்ம 5 கிராம் தான் சோடியம் சாப்பிடலாம். இந்தியா விட்டு வெளியில் போனால் எல்லா நாட்டிலையும் 2 கிராம் தான் சோடியம். கால்சியம்ங்கிறது சுண்ணாம்பு சத்து. எது கால்சியம் வேணும் நம்மளுக்கு? வந்து போனுக்கு கால்சியம் ரொம்ப முக்கியம். முன்ன காலத்தில் பார்த்தீங்கன்னா வெத்தலை, பாக்கு, சுண்ணாம்பு இதெல்லாம் போட்டு அவங்க சாப்பிடுவாங்க. டொபாக்கோ சேர்த்ததுனால அது ஃபுல்லாகவே வெளில போயிடுச்சு. ஏன்னா மவுத் கேன்சர் நிறைய வர ஆரம்பிச்சு. இப்போ பொட்டாசியம் ஜாஸ்தியானா என்ன ஆகும்? ஹார்ட் ப்ராப்ளம் மாதிரி அரித்மியான்னு சொல்கிறோம். அவங்களுக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுள் ஆகி ஹார்ட்டை கூட அஃபெக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நலம் வாழ 2.0ல் நம்ம வந்து sodium, calcium, potassium இதெல்லாம் இருக்கிற உணவுகளை பற்றி பேச போகிறோம். இப்போ சோடியம் சத்து அப்படின்னு எடுத்தாலே உப்பு சத்து. சோடியம் எல்லாத்துலேயுமே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா காய்கள்லேயும் இருக்குது, பாலில் கூட இருக்குது, இந்த மாதிரி எல்லா உணவுலேயும் ஸ்பைசஸ், நம்மளோட மிளகு, ஜீரகம் எல்லாத்துலேயுமே இருக்குது. ப்ளஸ் மேக்சிமம் எதுலேருந்து வருதுன்னா உப்புலேருந்து வருது. ஒரு நாளைக்கு நம்ம 5 கிராம் தான் சோடியம் சாப்பிடலாம் அப்படின்னு நம்ம நேஷ்னல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் நியூட்ரிஷன் சொல்லுது. பட் இந்திய நாட்டுக்கு தான் இந்த அலவன்ஸ். இந்தியா விட்டு வெளியில் போனால் எல்லா நாட்டிலையும் 2 கிராம் தான் சோடியம் ஒரு நாளைக்கு அப்படின்னு அலவன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏன் இந்திய நாட்டு மாத்திரம் டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய நாட்டில் முன்ன காலத்தில் பெரும்பாலும் எல்லாரும் வயக்காட்டில் வேலை பண்ணாங்க. வெயில் அடியில் நிறைய போயிருந்தாங்க. இப்போ ஸ்கூல் இருந்தால் கூட வெயிலில், காலேஜும் வெயிலில். ஸோ காலேஜில் பார்க்குற படிக்கிற அந்த படிப்பை சொல்லி கொடுக்குற டீச்சர்ஸ், லெக்சரர்ஸ், போலீஸ் வெளியில், அந்த மாதிரி நிறைய பேர் வெயிலில் அடியில் இருக்கிறது. நம்மளது ட்ராபிக்கல் கண்ட்ரி, அதனால தண்ணி சத்து ஜாஸ்தி வேணும். அதில் ஸ்வெட்டிங்கில் நம்மளுக்கு உப்பு சத்து வெளியில் போகுது, அதனால உப்பு சத்தும் ஜாஸ்தி வேணும். அதனால் உலகம் பூரா 2ன்னா நம்மளுக்கு 5 கிராம் கொடுத்தாங்க. இந்த காலகட்டத்தில் நம்ம 5 கிராமுக்கு பதில் 15 கிராம் சாப்பிட்றோம். இந்த 15 கிராம் சாப்பிட்றதுனால என்ன ஆகுதுன்னா, நம்ம உலகத்திலே ஃபஸ்ட்டு எதில் வந்திருக்கோம்னா இருதய நோய். அண்ட் இருதய நோயில் கூட நம்மளுக்கு பிளட் ப்ரெஷர் ஜாஸ்தி, ரத்த கொதிப்பு ஜாஸ்தி இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஸோ இது 5க்கு பதில் 15 சாப்பிட்றது பெரிய ப்ராப்ளம். அண்ட் 15 எப்படி வருது நம்மளுக்கு? இப்போ பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் பெரியவங்கள்லாம் வத்தல், வடாம், இந்த மாதிரி கருவாடு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெயிலில் வச்சு காய வச்சு அதை சாப்பிட்டாங்க. ஸோ இது அவங்களுக்கு ஒத்துண்டுது. ஏன்னா வெயிலில் வேலை பண்ணி ஸ்வெட்டிங் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து ஸ்வெட் ஆனதுனால இந்த உப்பு எக்ஸ்ட்ரா சாப்பிட்டதுனால ப்ராப்ளம் இல்லை. இந்த காலகட்டத்தில் நம்ம அந்த மாதிரி சாப்பிட்றோம். ஆனால் இருக்கிறது வீட்டுக்குள்ளே இல்லை ஏசி ரூமில், எப்போ பாரு க்ளோஸ்ட் என்வாயன்மெண்ட், வெயில் கடியில் பார்க்கறதே இல்லை. அது ஒரு காரணம். நம்ம ஊரில் விட்டமின் டி சத்து கூட எல்லாருக்குமே குறைவாக இருக்கிறது, வெயிலில் நம்ம பார்க்கறதே இல்லை. வெயிலில் இருந்தால் கூட அந்த வெயில் படாத மேலே வந்து நம்ம என்னெல்லாமோ லோஷன் போட்டுக்கிறோம். ஸ்வெட் ஆகாத இருக்கிறதுக்கு சில பேர் லோஷன் போட்டுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணுறதுனால நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த உப்பு சத்து, சோடியம் சத்து வெளியில் போகிற வாய்ப்பு குறைஞ்சிட்டே வருது. ஆனால் சாப்பிட்றது நம்ம 3 ஜென்ரேஷன் முன்னாடி கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி சாப்பிட்ட மாதிரி நம்ம சாப்பிட்றோம். ஊறுகாய், வடம், அப்பளம், பப்படம், வடகம் இந்த மாதிரி விஷயம்லாம் நிறைய சாப்பிட்றோம். அதனால நம்மளுக்கு பிளட் ப்ரெஷர் இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் ஜாஸ்தியாகுது. ஸோ அதனால உப்பை குறைக்கணும். நம்ம வந்து சமையலில் போடுற சாம்பார், காய், இல்லை வேறு ஏதாவது நான்வெஜ் பண்ணுறீங்க, அதில் போடுற உப்பு போதும். அதுக்கு மேலே உப்பு போட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ சில பேர் டேபிள்லேயே உப்பு வச்சு ஒரு ஒரு வாய்க்கு உப்பு போட்டு சாப்பிடுவாங்க, அதெல்லாம் தேவையே கிடையாது. ஒரு சாலட் பண்ணுறீங்கன்னா அதில் கூட உப்பு போட வேண்டாம். ஏன்னா சாலடை தனியாக சாப்பிட்றது எப்பாவது ஒரு நாள் தான், அப்போ வேணால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. பட் எல்லா உணவோடு தானே சாலடும் சாப்பிட போகிறீங்க. இப்போ மொத்தத்தில் உப்பு இருக்குது, சாலடில் உப்பு இல்லாத சாப்பிடணும். ஸோ இந்த மாதிரி உப்பை குறைக்கலாம். இந்த ஊறுகாயெல்லாம் என்னைக்கா ஒரு நாள் சாப்பிட்லாம், டெய்லி டெய்லி சாப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. இல்லை உப்பு கம்மியாக, இப்போ மாங்காய் சீசன்னா மாங்காய் ஊறுகாய் வீட்டில் உப்பு கம்மியாக போட்டு எண்ணெயே போடாத, தாளிக்கிறதுக்கு மாத்திரம்தான் எண்ணெய், இல்லை தாளிக்காத கூட இதை சாப்பிடலாம். கீத்து மாங்கான்னு சொல்லுவோம் அந்த மாதிரி. இல்லை இந்த நெல்லிக்காய் சீசனில் வெறும்னு கொஞ்சம் உப்பு போட்டு காய வச்சு லைட்டாக அதை வந்து உடனே ஃபினிஷ் பண்ணோன்னா இந்த அளவு தேவையில்லை. இதே ஆவக்காய், வடுமாங்காய் இந்த மாதிரி போட்டோம்னா இது வருஷந்தோறும் இருக்கணும், 12 மாதம். அதனால நிறைய உப்பு போட்டு செய்கிறாங்க. அதை பெரும்பாலும் குறைச்சா நல்லது. அதை தவிர உப்பு சத்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட்லேருந்து உணவு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அதில் உப்பை தவிர உப்பு சத்து பல விஷயத்தில் வருது. இந்த டேஸ்ட் என்ஹான்சர்ஸ், அதாவது அது பெட்டராக டேஸ்ட் ஆகிறதுக்கு, அது வந்து பேக்கிங்கில் இருந்து அது கெட்டு போகாத இருக்க, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய உப்பு சத்து வருது. அதே மாதிரி பேக்கரி ஐட்டம் சாப்பிட்டிங்கன்னா பேக்கிங் சோடா, அது வந்து சோடியம் பைகார்பனேட், ஸோ அதுலேருந்து உப்பு. அப்புறம் சோடியம் கார்பனேட், அதுலேருந்து உப்பு. இந்த மாதிரி உப்பு சத்து பல விஷயமா வருது. ஸோ எந்த அளவு நம்ம உப்பை வீட்டில் குறைச்சி வெளியிலேருந்து சாப்பிட்ற உணவும் குறைச்சிட்டோம்னா நம்ம ஹெல்த்தியாக இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கால்சியம். கால்சியம்ங்கிறது சுண்ணாம்பு சத்து. எது கால்சியம் வேணும் நம்மளுக்கு? வந்து போனுக்கு கால்சியம் ரொம்ப முக்கியம்.
பல்லுக்கு ரொம்ப முக்கியம், பிளட் கிளாட்டிங்க்கு ரொம்ப முக்கியம். இப்போ ப்ளீடிங் ஆச்சுன்னா அந்த ப்ளீடிங் நிற்கிறதுக்கு அந்த ரத்தம் வந்து கிளாட் ஆகணும், அதுக்கு கால்சியம் சத்து ரொம்ப முக்கியம். ஒரு நாளைக்கு 1 கிராம் தேவைப்படுது கால்சியம். 1 கிராம்னா 1000 மில்லிகிராம் கால்சியம் தேவைப்படுது. இது பாலில் இருக்குது, கீரை வகைகளில் இருக்குது, கேழ்வரகுல இருக்குது, எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு சுண்ணாம்பு சத்து கால்சியம் சத்து இருக்குது. பட் இது வந்து குறைவாயிடுச்சுன்னா போன்லேருந்து கால்சியம் எடுத்துக்க ஆரம்பிச்சிடும். 40 வயசுக்கு மேலே லேடிஸ்க்கு உடம்புலேருந்து சுண்ணாம்பு சத்து வெளியில் போகுது. அதனால கட்டாயம் அவங்க சுண்ணாம்பு சத்து சாப்பிடணும். முன்ன காலத்தில் பார்த்தீங்கன்னா வெத்தலை, பாக்கு, சுண்ணாம்பு இதெல்லாம் போட்டு அவங்க சாப்பிடுவாங்க. பட் இதோட சேர்த்து இந்த டொபாக்கோ சேர்த்ததுனால அது ஃபுல்லாகவே வெளில போயிடுச்சு. ஏன்னா மவுத் கேன்சர் நிறைய வர ஆரம்பிச்சிடுது புகையில சாப்பிட்றதுனால. பட் வெறும் வெத்தலை, பாக்கு, சுண்ணாம்பு தாராளமாக சாப்பிடலாம். இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. பட் இந்த காலகட்டத்தில் யாரும் சாப்பிட்றதில்ல. அண்ட் பாலையும் குறைச்சிடுறாங்க. அதனால அவங்களுக்கு வந்து சப்ளிமெண்ட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கால்சியம் சப்ளிமெண்ட்ஸ். இது ரொம்ப முக்கியம், எடுத்துக்கணும். இல்லைன்னா போன் வீக் ஆயிடுச்சுன்னா ஆஸ்டியோபொரோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. போன் வீக் ஆயிடுச்சுன்னா ஒன்றும் இல்லாத விஷயம். இப்போ வந்து போன வாரம் எங்களுக்கு வந்து ஒருத்தர் சொன்னாங்க, ஒரு பெரியவங்க வந்து எழுந்து உக்காந்தாங்களாம், வெறும்னே ஒன்றும் தப்புன்னு கூட உக்காரல, அவங்களுக்கு ஹிப் ஃப்ராக்சர் ஆயிடுச்சாம். ஸோ இந்த மாதிரி ஃப்ராக்சர் ஆகக்கூடிய வாய்ப்பு வயசாக ஆக வரும். ஸோ இதை தவிர்க்கிறதுக்கு கால்சியம் எடுக்கணும். கால்சியம் எல்லாத்துலேயுமே இருக்குது, பட் பாலில் இருக்குது, கீரை, ராகி இந்த மாதிரி விஷயங்கள்ல அண்ட் மில்லட்ஸு, இந்த சேப்பு அரிசி, இது எல்லாத்துலேயுமே இருக்குது. இதெல்லாம் ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் நிறைய ஃப்ரூட்ஸில் இருக்குது, நிறைய டார்க் க்ரீன் கலர் வெஜிடபிள்ஸ், கீரைகள் அது மாதிரி இருக்கிறதுல இருக்குது. அது தவிர சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் நிறையா இருக்குது. மஞ்சள் பொடி நிறைய பொட்டாசியம் இருக்குது. அதே மாதிரி மிளகு, ஜீரகம், நம்மளோட ஸ்பைஸ் அஞ்சலை பொட்டியில் இருக்கிறதுலலாம் நிறைய பொட்டாசியம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பொட்டாசியம் இருக்கிறது நல்லது. ஏன்னா பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு சோடியமுக்கு பதில் பொட்டாசியம் எடுத்தாங்கன்னா அவங்க ப்ரெஷர் கண்ட்ரோலுக்கு வந்துடும். அதனால இது நல்லது. பட் யாருக்கு நல்லது இல்லை பார்த்தீங்கன்னா, யாருக்கு கிட்னி டிசீஸ் இருக்கோ, ஹார்ட் டிசீஸ் இருக்கோ, இவங்களுக்கு ரத்தத்தில் பொட்டாசியம் ஏறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போது அவங்க வந்து பொட்டாசியம் கம்மியாக எடுக்கணும். அவங்க கீரை, கருவேப்பிலை, இந்த பீன்ஸ் அதெல்லாம் கூட தண்ணியில் போட்டு கொதிக்க விட்டு அந்த தண்ணியை கொட்டிட்டு அப்படி தான் சாப்பிடணும். மஞ்சள் பொடினா ரொம்ப சிறிய அளவு தான் எடுக்கணும். அதே மாதிரி எந்த உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு இதெல்லாம் கூட பொட்டாசியம் இருக்குது. அதை தண்ணியில் வேக வச்சு கொட்டி, இது பேர் லீச்சிங்னு இருக்குது, அந்த மாதிரி ஃபாலோ பண்ணணும்.
இப்போ பொட்டாசியம் ஜாஸ்தியானா என்ன ஆகும்? ஹார்ட் ப்ராப்ளம் மாதிரி அரித்மியான்னு சொல்கிறோம். அது மாதிரி வந்து அவங்களுக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுள் ஆகி ஹார்ட்டை கூட அஃபெக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால எல்லாமே நார்மல் லெவலில் வச்சுக்கணும். சோடியமாக இருந்தாலும் சரி, கால்சியமாக இருந்தாலும் சரி, பொட்டாசியமாக இருந்தாலும் சரி, எது குறைவானாலும் ப்ராப்ளம், ஜாஸ்தியானாலும் ப்ராப்ளம். நம்ம எல்லா உணவுலேயும் பெரும்பாலும் இது மூணுமே இருக்குது. உணவுலேயே நம்ம எடுத்துக்கலாம். கால்சியம் மாத்திரம் யாரெல்லாம் பாலில் எடுக்கலையோ கட்டாயம் அவங்க வந்து அதை கவனித்து எடுக்கணும். அண்ட் உணவு எப்போ பாரு பேக்கெட்லேருந்து சாப்பிட்றாங்க, வெளியிலேருந்து சாப்பிட்றாங்கன்னா அவங்களுக்கு கால்சியம் சத்து கிடைக்காது. பொட்டாசியம் ஃப்ரூட்ஸ்லேருந்து வருது. ஸோ இந்த மாதிரி கவனித்து நம்ம சாப்பிட்டோம்னா ஹெல்த்தியாக இருக்கலாம்.